ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று களத்திர ரேகை குறித்து இந்த வீடியோவிலே கொஞ்சம் காணலாம். இந்த களத்திர ரேகையை ஐக்கிய ரேகை என்றும் விவாக ரேகை என்றும் கூறுவார்கள். இது சுண்டு விரலுக்கு அடியில் உள்ள புதன்மேட்டின் சரிவில் தோன்றக்கூடியது. காதல், அன்பு இப்படி இதயபூர்வமானவையை அல்லது விவாகத்தை குறிக்கும் அநேக ரேகைகள் உள்ளன. ஒழுக்கமற்ற வழியிலே ஏற்படும் இணைப்பையும் கூட இது காட்டிக் கொடுக்கும். சுண்டு விரலுக்கு அடியில் இருதய ரேகைக்கு மேல் ஆழமாகவும் அழுத்தமாகவும் தோன்றும் ரேகைதான் விவாகத்தையும் காட்டுகிறது. ஒரு சிறியதும் அதாவது குட்டையும் மெல்லியதுமான சில ரேகைகள் உற்பத்தியாகியிருந்தால் அவருக்கு சீக்கிரம் விவாகம் ஆகாது என்பதை காட்டும். விவாகம் ஆகவில்லை என்று கூட சொல்லலாம். களத்திர ரேகை இரு பிரிவாக தோன்றினால் தம்பதியருக்குள் ஒற்றுமையை காட்டும். களத்திர ரேகை இதய ரேகையை, அதாவது இருதய ரேகையை தொட்டால் அவர் துணையை இழக்க வேண்டிய காலம் இது என்பதை காட்டும். களத்திர ரேகை துண்டுபட்டிருந்தால் விவாகரத்து ஏற்படும். களத்திர ரேகையில் ஒரு கருப்பு புள்ளி தோன்றினாலும் துணையை இழக்க நேரிடும். இதில் சூலக்குறி தோன்றினாலும் துணையை இழக்க நேரிடும். களத்திர ரேகையில் தீவு தென்பட்டால் அது மறையும் வரை தம்பதியருக்குள் ஒற்றுமை நிலவாது. களத்திர ரேகை சுண்டு விரலின் அடி அங்குலாஸ்தியை நெருங்கினால் சீக்கிரம் விவாகம் நடக்கும். சுக்கிரமேட்டில் உற்பத்தியான ஒரு கிளை ரேகை நீண்டு இந்த களத்திர ரேகையை தொட்டால் அவருக்கு விவாகரத்து ஏற்படலாம். களத்திர ரேகை வளைந்து சூரிய ரேகை குறுக்கிட்டு சென்றால் அவர் உத்தியோகத்தை இழக்க நேரிடும். திருமணத்தால் செல்வம் சேரும். களத்திர ரேகைக்கு கிளை தோன்றினால் ஒற்றுமையின்மை ஏற்படும். களத்திர ரேகை மிகச்சிறியதாகவும் மேல் நோக்கி வளைந்திருந்தால் அவருக்கு விவாகம் நடக்காது என்றே கூறலாம். களத்திர ரேகையின் மீது செங்குத்தான ஒளி ரேகைகள் குழந்தைகளை குறிப்பதாகும். தடித்த ரேகைகள் ஆண் என்றும் மெல்லிய ரேகைகள் பெண் குழந்தை என்றும் குறிப்பிட்டுக் கொள்ளலாம். இதை ஒரு பூத கண்ணாடி கொண்டுதான் பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் தெளிவாக தெரியும். களத்திர ரேகைகள் ஆழமாகவும் அழுத்தமாகவும் இருந்தால்தான் திருமணத்தை குறிக்கும்.
அதிகமான ரேகைகள் விவாகரத்தை குறிக்கும். களத்திர ரேகைகளின் இருபுறமும் சிறிய ரேகை ஒளிகள் தோன்றி சந்திரமேட்டிலிருந்து ஒரு நீண்ட செல்வாக்கு ரேகை விதிரேகையோடு சம்பந்தப்பட்டு விதி ரேகையும் ஆரோக்கியமாக இருந்து அங்கு சூரிய ரேகையும் உற்பத்தியாயிருந்தால் டாம்பீகமான திருமணம் நடக்கும். செல்வம், புகழ், கௌரவம் போன்றவற்றையும் கொடுக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகன். நன்றி, வணக்கம்.